இவருக்குத்தான் அங்க ரிசார்ட் இருக்குன்னு நினைக்கிறேன் என்று திமுக எம்.எல்.ஏவை கலாய்த்த senthil balaji. எம்.எல்.ஏவுக்கு அங்கு ரிசார்ட் இருக்கு என நினைக்கிறேன் என தமிழக சட்டப்பேரவையில் அமைச்சர் senthil balaji சிரித்தபடி சொன்னது சட்டசபையில் கலகலப்பை ஏற்படுத்தியது. ரிசார்ட்டுகளில் மின்சாரம் தடைபடுகிறது என கோரிக்கை வைத்த அணைக்கட்டு திமுக எம்.எல்.ஏ ஏ பி நந்தகுமாரை அமைச்சர் senthil balaji கலாய்த்ததில் பேரவையில் சிரிப்பலையும் எழுந்தது. தமிழக சட்டசபையில் கடந்த மார்ச் மாதம் பதினான்காம் தேதி பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து அதற்கு அடுத்த நாள் வேளாண் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டு பட்ஜெட் மீதான விவாதங்கள் நடந்தன. தொடர்ந்து மார்ச் இருபத்தி நான்காம் தேதி முதல் துறை ரீதியான மானிய கோரிக்கை விவாதம் நடந்து வருகிறது. துறை அமைச்சர்கள் புதிய அறிவிப்புகளை வெளியிட்டு வருகின்றனர். நேற்று முன்தினம் சட்டசபையில் பதாகை காட்டிய அதிமுக எம்எல்ஏக்கள் பதிமூன்று பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். நேற்று தமிழக சட்டசபை நிகழ்வின் போது அதிமுக எம்எல்ஏக்கள் கருப்பு சட்டை அணிந்து வந்து அவை நடவடிக்கையில் பங்கேற்றனர். மேலும் மக்கள் பிரச்சினை குறித்து பேச அனுமதி மறுக்கப்படுவதாகவும் குற்றச்சாட்டினர். இந்நிலையில் இரண்டாவது நாளாக இன்று அதிமுக எம்எல்ஏக்கள் கருப்பு சட்டை அணிந்து சட்டசபைக்கு வந்துள்ளனர். சபாநாயகர் அப்பாவு எதிர்க்கட்சி உறுப்பினர்களை பேச அனுமதிப்பதில்லை என குற்றச்சாட்டை முன்வைத்தார். மேலும் பிரதான எதிர்க்கட்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். இந்நிலையில் இன்று சட்டசபை விவாதத்தின் போது திமுகவை சேர்ந்த அணைக்கட்டு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ஏ பி நந்தகுமார் எனது அணைக்கட்டு தொகுதியில் உள்ள மலை கிராமங்களில் மின்சாரம் தடைப்படும் போது மின்சாரம் திரும்ப கிடைக்க இரண்டிலிருந்து மூன்று நாட்கள் ஆகிறது. கேபிள்கள் அமைத்து மின்சாரம் தடையின்றி கிடைக்க வசதி செய்ய வேண்டும். ஏலகிரியை ஏழைகளுடைய ஊட்டி என்று சொல்வார்கள். ஏலகிரியில் இருநூறு ரெசார்ட்டுகள் உள்ளன. மின்தடை ஏற்பட்டால் அங்கு உள்ள ரெசார்ட்டுகள் அனைத்திலும் மின்சாரம் தடைபடுகிறது. எனவே அங்கு துணை மின் நிலையம் அமைத்து தர முன்வர வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். இதையடுத்து எழுந்து பேசிய மின்சாரத்துறை அமைச்சர் senthil balaji உறுப்பினருக்கு அங்கு ரெசார்ட் இருக்கிறது என்று நினைக்கிறேன் என்று சிரித்தபடியே கூறினார். அவரது கலகல பேச்சால் சபாநாயகர் அப்பாவு மற்றும் திமுக எம்எல்ஏக்கள் வாய்விட்டும் சிரித்தனர். தொடர்ந்து பேசிய அமைச்சர் senthil balaji Vellore மாவட்டத்தில் எட்டு புதிய துணை மின் நிலையங்கள் அமைக்கவும் இரண்டு துணை மின் நிலையங்கள் தரம் உயர்த்தவும் அனுமதி வழங்கியுள்ளார். அணைக்கட்டு தொகுதியில் மூன்று பணிகளுக்காக அனுமதி பெறப்பட்டுள்ளது. கூடுதலாக ஏலகிரி மலைப்பகுதியில் ஒரு துணை மின் நிலையம் கோரிக்கை வைத்துள்ளனர். அரசு ஆய்வு செய்து தேவை ஏற்படின் அமைக்கும் என தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் மலை கிராமங்களுக்கு கேபிள் வழித்தடம் மூலமாக மின்சாரம் வழங்கும் திட்டம் குறித்து மின் வாரியத்தின் நிதி நிலைமைக்கு ஏற்ப அரசு பரிசீலிக்கும் என்றும் தெரிவித்தார் மின்சாரத்துறை அமைச்சர் senthil balaji. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
அந்த வெறிகுண்டு கலாச்சாரத்தை பற்றி நான் பேசினேன். எனக்கு வந்து அவ்வளோ வந்து அவ்வளோ நான் பேசியிருக்கேன். அவரை வச்சுட்டு மினிஸ்டராக வச்சுக்கிட்டு அதை பற்றியும் நான் பேசக்கூடாது. அந்த அளவுக்கு வந்து அப்போ வந்து எனக்கு ஒரு தெளிவோ இல்லை நான் ஒரு ஏதோ இல்லை, அதை பற்றி பேசிட்டேன். அது பேசின பிறகு அதை தெரிஞ்ச பிறகு அப்போ வந்து ஒரு ஏடிஎம்கேல வந்துட்டு ஒரு மினிஸ்டராக இருந்தார். புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் வந்து அவரை வந்து அந்த பதவியிலேருந்தே அவர் தூக்கிட்டாங்க. அது தெரிஞ்ச உடனே எனக்கு வந்து அப்படியே வந்து எனக்கு ஆடி போச்சு. எனக்கு ஸோ மதிப்புக்குரிய சிஎம் ஜெயலலிதா அவர்களுக்கு எதிராக நான் வந்து ஒரு குரல் கொடுக்கறதுக்கு வந்து சில காரணங்கள் இருந்தால் கூட இந்த காரணம் ரொம்ப முக்கியமானது.